Sivaganga மாவட்டம் காரைக்குடி டாக்டர் உமையாள் ராமநாதன் மகளிர் கல்லூரி அண்மையில் ISO 9001:2015 தரச் சான்றிதழை பெற்றுள்ளது. இதுபற்றி கல்லூரி முதல்வர் கூறியபோது, இந்த மைல்கல் கல்வியியல் திறனில், தர மேலாண்மையில் மற்றும் தொடர்ந்து மேம்படுவதில் அவர்களின் அர்ப்பணிப்பை நிரூபிக்கிறது என்றும், மாணவர்கள், பேராசிரியர்கள் மற்றும் பணியாளர்களின் கூட்டமைப்பில் விளைந்த இந்த தர சான்றிதழ் சமுதாயத்திற்கு உயர்ந்த தரத்தில் கற்றல் மற்றும் ஆதரவை வழங்குவதில் அவர்களின் அர்ப்பணிப்பை பிரதிபலிக்கிறது என்றும் தெரிவித்தார்.
Sponsored by Sri Ramakrishna Agencies, Karaikudi.
We are very happy to announce that Dr. Umayal Ramanathan College for Women, located in Karaikudi, has received the ISO 9001:2015 certificate for the academic year, commemorating the quality achievements in the undergraduate and the postgraduate programs of Dr. Umayal Ramanathan College. We have been accepted and appreciated for the initiatives that we make out towards inspiring and empowering women of our locality.
சமூகத்தின் அனைத்து உறுப்பினர்களுக்கும் அவர்களின் கடின உழைப்பு, பொறுமை மற்றும் அர்ப்பணிப்புக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்தார். அழகப்பா கல்வி குழுமங்களின் தலைவர் டாக்டர் ராமநாதன் வைரவன் மற்றும் நிர்வாக அறங்காவலர் தேவி வைரவன் அவரது தீர்க்கமான தலைமை மற்றும் அசைக்க முடியாத ஆதரவிற்கும், அவர்கள் உன்னதம் மற்றும் புதுமையை நோக்கி அசைக்க முடியாத தேடுதல்கள் இந்த முக்கியமான மைல்கல்லை அடைய உதவியது. பெண்களுக்கு தரமான கல்வியையும் உரிய முறையில் மெய்ப்பித்து மற்றும் பொருளாதாரம், சமுதாயம் மற்றும் தலைமை பண்புகளுக்கான அதிகாரமளிக்கும் தளமாக கல்லூரி செயல்படும் என்று தெரிவித்தார்.
Sponsored by Dr. Mani's பல் மருத்துவமனை, காரைக்குடி.
பேசிக்காக நம்ம அஸ் அ விமனாக ஒரு ஸ்டாண்ட் பை வாங்குறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது சொசைட்டியில் நம்ம வந்து நிற்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். தனித்துவமாக நீங்கள் எப்படி நிற்கலாம், நீங்கள் உங்களுடைய டேலண்ட், உங்களுடைய ஸ்கில்ஸை நீங்கள் எப்படி தனித்துவமாக காமிச்சு அதில் நீங்கள் ஏர்ன் பண்ணி உங்களுக்கான நேமை நீங்கள் சூட்டபிள் பண்ணிக்கலாங்கிறது தான் இந்த இடிசெல் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துச்சு. ஒரு டேலண்டட் பர்சன்ஸை தனித்தனியாக நாங்கள் பிக் பண்ணி அதை கிளஸ்டர்ஸ் ஆஃப் குரூப்ஸாக ஃபார்ம் பண்ணுறது தான் இடிசெல்லுடைய ஒரே நோக்கமாகவே இருக்குது.
வணக்கம், நான் doctor Visalakshi, Vice Principal of Doctor Umayal Ramanathan College for Women. Vallal Alagappa Chettiar இந்த காரைக்குடியை எப்படி கல்விக்குடியாக மாற்றினாரோ அவர் வழியில் அவரது அரும்தவ புதல்வி நமது ஆச்சி உமையாள் ராமநாதன் அவர்கள் இந்த கல்லூரியை 2006ஆம் ஆண்டு நிறுவினார். மேலும் இந்த காலத்தில் பெண்கள் தடம் பதிக்காத துறையே இல்லை எனலாம். அவ்வாறு நம் மாவட்டத்தை சார்ந்த பெண்களும் எல்லா துறையிலும் சிறந்து விளங்க வேண்டும் என்பதற்காகவே இந்த மகளிர் கல்லூரி திறக்கப்பட்டது. இன்று 18 ஆண்டுகளையும் கடந்து மாணவிகள் பல துறைகளில் சிறந்து விளங்குகின்றார்கள் என்றால் அதற்கு நம்முடைய கல்லூரி ஒரு பெரிய உதாரணம். நமது கல்லூரியில் எல்லா துறைகளிலும் நாம் மாணவிகளுக்கு பயிற்சிகள் அளித்து வருகிறோம். காவல்துறை, வங்கித்துறை, கணினித்துறை, விளையாட்டுத்துறை, நுகர்வோர் துறை என நமது மாணவிகள் பரந்து விரிந்து நமது நாட்டில் மட்டுமன்றி வெளிநாடுகளிலும் பல மாணவிகள் பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய கல்லூரி இந்த சிவகங்கை மாவட்டத்தில் முதன்மையான கல்லூரியாக விளங்குகின்றது என்பதை சொல்லிக் கொள்வதிலும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை சொல்லிக் கொள்வதிலும் பெருமை கொள்கிறோம்.
It is really the proud thing to split the beans of our IT department. Here, we establishes a lot of things about information technology. The teachers not only taught us to, our IT department organizes weekend activities which are very wonderful, making us relished and cherished.
We have also invited more than hundreds of companies for the placement drive, and students also got placed in numerous companies. So when the students step out of the college, they didn't go empty hand. They have a numerous job offers in their hand and also the courage to face the job market.